ஹாய், ஹலோ, வணக்கங்க. எங்க அம்மா வந்து கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. பார்த்துருங்க என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆரோக்கியா பால், நலம் அன்புடன் நமது கிராமங்களில் இருந்து.
கவரில் இருக்க மீனை தட்டாத. அது உளுந்து பச்சரிசி.
பச்சரிசியா?
ஆமாம்.
எவ்வளோ ரூபா? இந்த பார்சல்லாம் அழகா இருக்கும். இப்பெல்லாம் யாரும் அப்படி பண்றது இல்லை.
12 ரூபா.
பச்சரிசி இடிச்ச பச்சரிசி, புடிச்ச மாவிளக்கு, அரைச்ச ஆ முழு உளுந்து, அதானே உளுந்து தோடு எடுத்தது 30 ரூபா.
உளுந்து உளுந்து 30 ரூபா. ம்.
அடுத்தது 2 பேருக்கு மீன்.
அது கவரில் இருக்கிறத தட்டாத.
ஓகே, என்ன மீன்?
நெத்தலி அவ்வளவு 30 ரூபா.
சாலை இருக்கு.
50 ரூபா.
இதுல பாருங்க, நெத்தலி. நல்ல ஐ மீனா ஐசா?
நல்லது.
என்ன சாலை?
நல்ல சாளை.
ரெண்டு டைப் கிடக்கு. சாலை, அப்புறம் கொழு சாலையும் கிடக்கு, ஐல எல்லாம் மிக்சடாக கிடக்கு.
அயில எல்லாம் கிடக்கு.
பெரிய நெத்தலி பாருங்க. எவ்வளோ ரூபாம்மா?
50.
இவ்வளோ மீனை வந்து 50 ரூபா. சரியா? இது எங்களுக்கு, அதனால தண்ணியில் போட்டுருவோம். ஓகேவா? உங்கள் ஊரில் இவ்வளோ மீனெல்லாம் எவ்வளோ ரூபாய் கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு கவரில் மீன் வாங்கியிருக்கு, அது இன்னொருத்தங்களுக்கு. என்னதுமா அது?
நெத்தலி.
நெத்தலி மீன்.
இந்த
பாருங்க, இது எவ்வளோ?
30 ரூபா.
30 ரூபா இவ்வளோ நெத்தலியும். ஓகேவா? சரி, ஓகே. உங்கள் ஊரில் இந்த மீன்லாம் எவ்வளோ ரூபாய் கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி லைக் பண்ணுங்க. Thank you.